Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஒரு பள்ளியிலிருந்து வேறு பள்ளியில் சேர்க்கை கோரும் மாணவர்களிடம் மாற்று சான்றிதழை கொண்டு வருமாறு வற்புறுத்தக்கூடாது என தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை பிறப்பிக்க பள்ளிக்கல்வித்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொரோனா பேரிடர் காலத்தில் கட்டணம் செலுத்த முடியாமல் தனியார் பள்ளி மாணவர்கள் வேறு பள்ளிகளில் சேர்ந்தனர். இதற்காக மாற்று சான்றிதழ் கோரும் போது கட்டண பாக்கி உள்ளிட்ட காரணங்களை கூறி மாற்று சான்றிதழ் வழங்க மறுப்பதாக புகார் எழுந்தது. இதையடுத்து மாற்று சான்றிதழ் இல்லாமல் மாணவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்தனர். இதை எதிர்த்து ஐக்கிய மாவட்ட சுயநிதி பள்ளிகள் சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வேறு பள்ளிகளில் சேர விரும்பும் மாணவர்கள் மாற்று சான்றிதழ் கோரி இப்போது படிக்கும் பள்ளிகளிடம் விண்ணப்பிக்க வேண்டும். அந்த விண்ணப்பங்களை பெற்ற ஒரு வாரத்தில் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு மாற்று சான்றிதழ் வழங்க வேண்டும். சான்றிதழை வழங்க மறுக்கும் பள்ளிகளுக்கு எதிராக முதன்மை கல்வி அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை ஆணையருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் குமரப்பன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் மாற்று சான்றிதழ் என்பது மாணவர்களின் தனிப்பட்ட ஆவணம் என்பதால் சான்றிதழ் வழங்கும் போது கட்டண பாக்கி உள்ளது என்றோ காலதாமதமாக கட்டணம் செலுத்தியதாகவோ குறிப்பிட்டு மாணவர்களை மன ரீதியாக பாதிப்படைய செய்யக்கூடாது. மாற்று சான்றிதழ் என்பது ஒரு பள்ளியில் இருந்து வேறொரு பள்ளிக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான ஒரு ஆவணமே தவிர பெற்றோர்களிடமிருந்து கட்டண பாக்கியை வசூலிக்கக்கூடிய கருவி அல்ல. கல்வி உரிமை சட்டப்படி மாற்று சான்றிதழ் கட்டாயமல்ல என்பதால் இது தொடர்பான விதிகளை 3 மாதங்களில் திருத்த வேண்டும். ஒரு பள்ளியில் இருந்து மற்றொரு பள்ளியில் சேர்க்கை கோரும் மாணவர்களிடம் மாற்று சான்றிதழ் சமர்ப்பிக்கும்படி நிர்பந்திக்க கூடாது என்று தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும். மாற்று சான்றிதழ்களில் கட்டண பாக்கி குறித்து குறிப்பிடக்கூடாது என தனியார் பள்ளிகளுக்கு தடை விதிக்க வேண்டும். இதை மீறும் வகையில் செயல்படும் பள்ளிகளுக்கு எதிராக கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். மேலும் மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டியது பெற்றோரின் கடமை. கட்டண பாக்கியை பெற்றோரிடமிருந்து வசூலிக்க தனியார் பள்ளிகள் நடவடிக்கை எடுக்கலாம். கட்டண பாக்கி உள்ளது என கூறி மாணவர்களை வகுப்புக்கு வெளியே நிற்கச் செய்வது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் நோக்கத்தையே சிதைப்பதாகும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர்.